ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் எதுவரை பார்த்துருந்தோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருந்திருப்பாங்க. ரெண்டு பேத்துக்கும் என்ன சொல்கிறதுனே தெரில. ஆனால் இந்த ஆத்தர் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்த எப்படினாச்சும் கோர்த்து விட்டே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்துட்டார் போல். வாங்களேன் நம்ம வீட்டில் போய் ஒரு டின்னர் சாப்பிட்லாம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு வந்துட்டுருக்காரு. ஹீரோயின் என்ன வேணானா சொல்லிட்டு போக போகிறா, இதாண்டா சாக்குன்னு அவளும் பார்த்தீங்கன்னா கூடவே வந்துட்டுருக்க. ஹீரோக்கு தான் என்ன பண்ணுறதுனே தெரில. இவளை பார்க்கும்போதெல்லாம் அன்னைக்கு இவ பேசின பேச்சு தான் ஞாபகம் வந்துட்டுருக்கு. சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பொறுமையாக தான் இருந்துகிட்ருக்கேன். இந்த ஆத்தர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாம இங்கேருந்து போகவே கூடாது. சரிடா நம்ம வீட்டில் என்ன இருக்குது சமைக்கிறதுக்குன்ற மாதிரி கேட்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைன்றான். என்னடா ஏதாவது ஒன்று இருக்கும்ல, எதுவுமே இல்லை இங்கேருந்து போக சொல்லுங்கன்ற மாதிரியே அவன் நின்றுட்டுருக்கான். டே வீட்டுக்கு என்னோடய கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, என்னடா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, எதையாவது வச்சு ஏதாவது பண்ணுடா அப்படின்னு. ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாகி தான் உள்ளே போயிட்டுருக்கான். இவருக்கு ஏதோ ஃபோன் வருதுன்னு வெளியே போயிடுறாரு. ஹீரோ மட்டும்தான் தனியாக குக் பண்ணிட்டுருக்கானா, இவங்கிட்ட பேசுவோமா வேணாமா, எதுவும் நம்மளை திட்டி புடுவானா அப்படின்ட்டு இவளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தயக்கமாகவே இருக்குது. இருந்தாலும் பேசலாம் அப்படின்னு நான் எதனாச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவான்ற மாதிரி கேட்குறேன். நீங்கள் இந்த வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், போய் ரெஸ்ட் எடுங்க உட்காருங்கன்ற மாதிரி சொல்லிடுறேன். இவளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இவன்ட்டு பேசியே ஆகணும் அப்படின்னு அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கா. எங்க இது என்னதுங்க இது நல்லா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லும்போது பேசாமல் போங்க போங்கன்ற மாதிரி இவன் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்றதுலேயே இருக்கான். ஆனால் இவ பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட பேசி ஆவேண்டாம் அப்படின்னு ஏதேதோ பேச ட்ரை பண்ணுறா. ஆனால் அங்கே ஒர்க் அவுட்டே ஆகலையா. ஸோ இவ கடுப்பாகி அங்கேருந்து போயிடா, போடா என்னமோ பண்ணி தொலைன்ட்டு. அதே சமயம் இங்கிட்ட அந்த ஆக்டரை காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா கொரியாவில் வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு இருக்கான். இந்த மேனேஜர் வந்து கேட்குறாங்க, டே நீங்கள் வந்தது ஹீரோனை பார்க்க தானே, அவகிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணி வர சொல்லலாம்டா, மீட் பண்ண அப்படின்னு. இல்லை இல்லை அவளே என்னை தேடி வருவா அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாக சொல்லிகிட்டு இருக்கான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் சமைச்சாச்சு போல், எல்லோரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ஹீரோன் பார்த்தீங்கன்னா அடடா செம்மையாக இருக்கே, சூப்பராக இருக்கும் போலே அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறான். அப்போ அந்த ஆத்தர் வந்து சொல்கிறாங்க, அட யார் இவன் செம்மையாக குக் பண்ணுவான்ல, இவனெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு பில்டப்லாம் பண்ணும்போது நம்ம இப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு இவ பார்த்தீங்கன்னா உருகி உருகி சொல்ல, இவன் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, எனக்கு டைம் இல்லை, நிறைய வேலை இருக்குன்ற மாதிரி சொல்லிடுறான். அந்த ஆத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. ஹீரோனுக்கு பார்த்தீங்கன்னா என்னவன் இந்த அளவுக்கு நம்மளை வெறுக்கிறானா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறான் அப்படின்ட்டு அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. இதுக்கப்புறமா கையை கழுவோம் அப்படின்ட்டு அந்த டேபை ஓப்பன் பண்ணி கையை கழுவிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபவுண்டைன் போயிருப்பாங்கல்ல, அந்த விஷயங்கள் தான் ஞாபகம் வருது. அதே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்கா, அந்த ஃபவுண்டைனுக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் டைமெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததில்ல, அந்த நினைவுகள் எல்லாமே என்னோடய மைண்டை விட்டு போகவே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்தீங்கன்னா தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் டேபை மூடுங்கன்ற மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கான்.
ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க? அந்த இடத்துல நீங்கள் என்கிட்ட ரொம்ப அன்பாகவே பேசுனீங்க, இப்போ ஏன் பிடிக்காத மாதிரி பேசுகிறீங்கன்ற மாதிரி சொல்லும்போது, அன்னைக்கு ஏதோ லூசுத்தனமாக நானாக இமேஜின் பண்ணி ஏதேதோ பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி தான் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன்ற மாதிரி ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்கான். இவளுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிறீங்க, வாங்க கொஞ்சம் நேரம் நம்ம பேசலான்ற மாதிரி சொல்லும்போது இவன் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்ற மாதிரியே சொல்கிறானா. சரி அப்போ இதுக்கு என்னோடய மேனேஜரை உங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு ஓகேன்னு சொன்னீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்கும்போது அவனை என் வீட்டில் ஸ்டே பண்ண வைக்கிறதுக்கு உன்கிட்ட பேசுகிறதுக்கும் என்ன இருக்குன்ற மாதிரி கேட்குறான். அவன் என்னோட மேனேஜர் தானே, நான் அவனோட வீட்டுக்கு வருவேன் வைப்பேன் அப்படின்றனால தானே நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னு. நீனா ஏதாவது கற்பனையில் மிதந்துட்டு இருந்தீன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீ வந்து வீட்டு சைடு வரவே மாட்டேன்னு அவன் சொன்னான், அதனால தான் நான் ஓகே சொன்னேன், கண்டதே நினச்சிட்டு இருக்காதுன்ற மாதிரி சொல்லும்போது அவள் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறா. ரொம்ப என்ன ஹர்ட் பண்ணிட்டுருக்கில்ல அப்படின்ட்டு போகும்போது அந்த டேப்பை வேறு ஓப்பன் பண்ணி விட்டு போயிட்டு இருக்காளா. ஸோ இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. போகிற வழியே திரும்பி பார்த்துட்டு இருக்கான். இவனும் என்ன தான் பண்ணுவான், இவளை பிடிச்சிருக்குன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும்போது மேடம் வந்துட்டு பெரிய இது மாதிரி பேசிட்டு போனாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுவான், விலகி தானே போக முடியும். இதுக்கப்புறமா அந்த மேனேஜரை தான் காட்டுறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா அந்த டீம் மெம்பர்ஸ் கூட தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு இந்த எடிட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்களா. அப்போது ஷின்னை பற்றி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவனுங்க ஷின்னை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு அவனோட காதெல்லாம் அங்கே தான் இருக்குது. அவனோட ஆள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபாரின் போயிட்டாங்க, இப்போ அவங்க ரொம்ப தனியாக இருக்காங்க அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போது இவனுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. அதே சமயம் எங்கிட்ட அந்த ஷின்னை தான் காட்டுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கிளப்பில் வந்து பயங்கரமாக குடிச்சு குத்தாட்டம்லாம் போட்டுட்ருக்காப்புல. ரிட்டன் பார்த்தீங்கன்னா டாக்ஸியில் வந்து ஒரு இடத்துல இறங்குறாங்க. யாரோ ஒருத்தவங்க கதை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தா அந்த மேனேஜர் தான். ஸோ இவனும் இந்த டாக்ஸியை வந்து புக் பண்ணியிருந்திருப்பாங்க போல். ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேசிக்கிறல. ஷின்னு பாட்டில் கார்லேருந்து இறங்கி விறுவிறுன்னு போயிட்டுருக்காங்க. இந்த மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வருது. அவன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். டாக்ஸியும் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகுது. என்னாச்சுன்னு தெரியல. ஷின் பார்த்தீங்கன்னா பின்னாடியே டாக்ஸிக்கு பின்னாடியே ஓடி வந்துட்டுருக்காங்க. ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களோட பர்ஸை வந்து டாக்ஸிலே விட்டுட்டு போயிட்டாங்க போல். ஆனால் இவங்களுக்கு ஒன்றுமே கேட்கல. சரி இந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா அவன் ஆல்ரெடி வேறு ஒரு காலில் வேறு இருக்கான் இல்லையா. ஸோ பிஸி பிஸின்னு வருது. இவளும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓடி வந்துட்டுருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா தான் இவன் பார்க்கவே செய்கிறான். ஸோ இதுக்கப்புறமா இறங்கி வந்து பர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இவன் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கான். அந்த நைட் டைமில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் ஆளை வந்து ஏமாற்றணும் அப்படின்றதுக்காக புது பாய் ஃப்ரெண்ட் எதுவும் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு. இவ பார்த்தீங்கன்னா ஆஹான்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. ஏன்னா ஓடி வந்திருப்பா இல்லையா. ஸோ அவள் காலில் வந்து அடிபட்டிருக்கும் போல். இவன் பார்த்தீங்கன்னா அவளை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நான் போய் மெடிசன் வாங்கிட்டு வரேன்ற மாதிரி போயிடுறான். ஸோ அப்படியே ரிட்டன் வரும்போது இவளை பார்க்கும்போதே ஒரு மாதிரி பாவமாக தெரியுதா, இல்லை இவன் மேலே எதுவும் ஃபீலிங்ஸ் வந்துருச்சான்றது தெரியல. காலை பிடிச்சி இவன் பார்த்தீங்கன்னா மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்ருக்கான். காலில் அடிப்பட்டா கொஞ்சம் பெயின் அதிகமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்படியா, ஏன் அப்படி சொல்கிறேன்ற மாதிரி இவ கேட்கும்போது, ஏன்னா நான் ஒரு பிளேயர், எனக்கு தெரியாதா அப்படின்னு. அப்படியா, என்ன பிளேயர்ன்ற மாதிரி இவ கேட்குறா. நான் ஒரு வாலிபால் பிளேயர், எனக்குமே இந்த மாதிரிலாம் அடிப்படும், பயங்கரமாக வலிக்கும், உங்களுக்கும் அந்த மாதிரி தானே அடிபட்டிருக்கு, ரொம்ப வலிக்குதான்ற மாதிரி ரொம்ப கேரிங்கெல்லாம் கேட்டுட்ருக்கான். இவளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது, என்ன இந்த மாதிரி எவனுமே கேர் பண்ணலையே அப்படின்ட்டு. ஒரு வேளை ஹீரோட அண்ணா வந்து அந்தளவுக்கு இவங்களை வந்துட்டு கேர் பண்ணுறது, அஃபெக்ஷனேட்டடாக இருக்க மாட்டார் போல், ஏதோ லவ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சுற்றிட்டு இருந்திருப்பார் போல். இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிகிட்டே வந்துட்டு இருக்காங்களா. இவன் வந்து இவனை பற்றின விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கான். இந்த ஏஜென்சி வந்து எங்கள் சொந்தக்காரங்களோட ஏஜென்சி தான். ஹீரோயினுக்கு நான் அசிஸ்டண்ட்டாக தான் ஸ்டார்டிங்லேருந்து இருந்துகிட்ருக்கேன். பட் அவளோட எல்லா விஷயங்களையுமே நான் கூட இருந்திருக்கேன். அவள் ரொம்பவே வந்து கஷ்டம்லாம் பட்டிருக்கான்ற மாதிரி சொல்லும்போது, ஓ ஹீரோயினுக்கு பக்க பழக்கமாக இருந்து வந்திருக்கீங்களாக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சிட்டு இருக்கா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். உனக்கு அந்த பர்சன்ட்லேருந்து ஃபுல்லாக வெளியே வரணும் அப்படின்னா நீ வேறு ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண, அதை விட்டுட்டு நைட் டைமில் இந்த மாதிரி கிளப்புக்கு வருது, நான் வந்து சீட் பண்ண போகிறேன், அப்போ தான் அவன் வந்துட்டு என்கிட்ட வரமாட்டான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதுலாம் ரொம்பவே முட்டாள்தனம். நீ வேறு ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண, உன்னோட லைஃப் வந்து ரொம்ப அழகாகும் அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொல்லிகிட்டு இருக்கானா. இவன் இப்படியே பார்க்குறா. டே டே ரொம்ப கருத்தெல்லாம் சொல்லாதடா, என்னோடய விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறமா இவ ஃப்ரீயாக தான் இருக்கா, இவளை குக்கி போட்டு தூக்கலாம் அப்படின்னு நீயும் பிளான் பண்ண தானே, உனக்கு என் மேலே அந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சு தானேன்ற மாதிரி சொல்லும்போது, ஐயய்யா எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணமும் கிடையாதுமா, நான் வந்து ரொம்பவே ஜென்யூனான ஒரு பர்சன் தான். உனக்கு இந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஓ நீ வந்து எனக்கு இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி கேட்குறா. இவனும் அஃப்கோர்ஸ் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இவன் என்ன நினச்சான்னு தெரில, அவனை பிடிச்சி கிஸ் பண்ணி விட்றா. இவனுக்கு என்ன நடக்குதுன்றதே புரியல. இப்போ நீ என்ன பண்ண அப்படின்னு, எனக்கு ஹெல்ப் பண்ணில அதுக்காக தான்ற மாதிரி சொல்கிறாளா. இவன் ஒரு மாதிரி பார்க்குறான். இந்த விஷயங்களை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நீ தான் அப்படின்ட்டு திரும்ப இவனும் பார்த்தீங்கன்னா கிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். என்ன கதைனே தெரியல. எங்கிட்ட இந்த ஆக்டரை தான் காட்டுறாங்க. பாவம் புள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து போச்சு. இந்த மேனேஜர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, டே வாடா பசிக்குதுடா, சாப்பிட்டுட்டு ஹோட்டலில் போய் தூங்கலாம்டா, இதுக்கப்புறம் ஹீரோயின் ஃபோனெல்லாம் பண்ண மாட்டாடா புரிஞ்சுக்கோ அப்படின்னு. இல்லை ஏன் அவன் எனக்கு ஃபோன் பண்ணல, ஒரு வேளை நான் வந்துட்டு போயிட்டே நினச்சிட்டாளா, இதெல்லாம் எனக்கு தெரியாது, பேசாமல் வரியா இல்லையா, எனக்கு பசிக்குதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரின்ட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே வீட்டில் காட்டுறாங்க. ஹீரோ ஹீரோயினா அந்த ஆத்தர் எல்லாருமே ஒன்றா உட்காந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்களா. ஹீரோயினும் அந்த ஆத்தரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஆட்டோகிராஃப் எல்லாம் போட்டு பரிமாறிட்டு இருக்காங்க. உனக்கு தெரியுமா, என்னை விட ஹீரோ வந்து சூப்பரான ஆத்தரு, அவன் ஸ்கூல் படிக்கும் போதே புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கான், அது பயங்கரமாக வந்து செல்லாயிருக்கு, நீ ஃப்ரீயாக இருக்கும்போது வா, நான் அந்த புக்கை எடுத்து கொடுக்குறேன், இவன்கிட்ட கேட்டால் இவன் சத்தியமாக உனக்கு எடுத்து கொடுக்க மாட்டான் அப்படின்ட்டு. ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாகவே இருக்கான். எப்போ இவங்க பேசி முடிப்பாங்க, எப்போ இவங்க இங்கேருந்து போவா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கான். அந்த டைம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கா, என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. நான் ஏம்மா ஃபாலோ பண்ணேன், இந்த ஹீரோ பையன் தான் உன்னை ஃபாலோ பண்ணுறான்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவ்வளோதான் அவனுக்கு ஒரு மாதிரியாயிருது. அட போயா, எதுக்குயா இந்த விஷயத்த சொன்ன அப்படின்ட்டு அப்படியே திருட்டு மொழியாக முழிச்சிட்டு இருக்காப்புல. ஹீரோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படியே திரும்பி அந்த ஆத்தரை பார்க்கும்போது ஆத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. விட்றா விட்றா அதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு. இவனுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு மண்டே சொரிஞ்சிட்டு இருக்கான். இன்னும் நீங்கள் கிளம்பலையா அப்படின்ட்டு. அப்போ அந்த ஆத்தர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, என்னோட கண்ணாடியை நான் கார்லேயே விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன், வா ஏன் போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் லாட்ல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்குடா அந்த பொண்ணை நீ இக்னோர் பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு என்ன தான் பிரச்சனை, அவள் தான் உங்ககிட்ட பேச ரொம்பவே ட்ரை பண்ணுறாள் அப்படின்னு. அட சும்மா இருங்க, உங்களுக்கு என்ன தெரியும், ஃபர்ஸ்ட் அவள் என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தான் என்கிட்ட பேசினா. ஓகே நம்மளை பிடிச்சிருக்கு போல அப்படின்ட்டு அவகிட்ட நான் க்ளோஸ் ஆகும்போது அவள் என்னை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணி ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு போயிட்டா. இப்போ திரும்ப வந்து என்கிட்ட பேசுகிறா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என்னால் அவளை புரிஞ்சிக்கவே முடியலன்ற மாதிரி சொல்லும்போது, டே பொண்ணுங்களை படிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம் தாண்டா, அதுக்குன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது பண்ண முடியுமா என்ன, கொஞ்சம் பொறுமையாக இரு, நீ அவளை கண்டிப்பாக புரிஞ்சுப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே போகிறதா இல்லை வேணாமா அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக குழப்பமாகவே நின்றுட்டுருக்கான். எங்கிட்ட நம்ம ஹீரோனை காட்டுறாங்க. என்ன ரெண்டு பேர் நம்மளை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க, வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. சரி அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஹீரோட ரூமை பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டு இருக்கா. அங்கே ஒரு ஆல்பம் கையில் கிடைக்கிது. இவங்க ரெண்டு பேரும் காரில் வந்திருப்பாங்களே ஒரு பாட்டு பாடிட்டு, அந்த பாட்டோட ஆல்பம் தான் இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவ எடுத்து பார்த்துட்டு இருக்கா. அந்த கனடாவில் இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த விஷயங்கள் இவங்க சந்தோஷமாக இருந்த அந்த மூமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஞாபகம் வருது. எல்லா விஷயங்களிலுமே நானே மண்ணள்ளி போட்டேனே, எனக்கு இது தேவைதான் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே வெளியே வந்துட்டுருக்கா. வெளியே தான் ஹீரோ பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறான். ஸோ இவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு, நீங்கள் கொடுத்த டின்னர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கான். ஒரு நிமிஷம் நில்லுங்கன்ற மாதிரி சொல்கிறான். என்ன என்னன்ற மாதிரி கேட்குறாளா, உங்கள் பின்னாடி எதையோ மறைச்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்கே, என்னதுன்ற மாதிரி கேட்குறான். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இவ சாதிக்கிறாளா, இல்லை பின்னாடி என்னமோ வச்சுருக்கீங்க, என்னது சொல்லுங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இவனும் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி பார்த்தா அந்த கேசட்டு தான் இருக்குது. ஸோ இவளுக்கு பார்த்தீங்கன்னா போச்சு, என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இவனுக்கு இதை பார்த்தோன்னே சிரிப்பு தான் வருது. ஆக்சுவலாக இந்த கேசட்டை நான் உங்களுக்காக தான் வாங்கி வச்சுருந்தேன், உங்களை நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினச்சேன்னு. அப்படியா, எனக்காக வாங்கி வச்சதா, அதையே நான் ஆட்டையை போட்டு போக பார்த்தேனா அப்படின்ட்டு இவளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. சரி இந்தாங்க வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்லும்போது, நான் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் எனக்கு கிஃப்டெல்லாம் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட்டு மீட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் பார்க்குறான், எது திரும்பவும் மீட் பண்ணணுமா அப்படின்னு. என்ன பார்க்குறீங்க, என்னோடய மேனேஜர் தான் உங்கள் வீட்டில் சேர்த்துக்கிட்டீங்க, அதுக்கு ஏதாவது பார்ட்டி இல்லைனா டின்னர் ஏதாவது வைப்பீங்களா, அதில் நானும் கலந்துட்டு உங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு வாலண்டியரை பார்த்தீங்கன்னா என்னையும் நீங்கள் கூப்பிட்டே ஆகணுன்ற மாதிரி அவ சொல்லிகிட்டு இருக்கா. இவனுக்கு இதெல்லாம் கேட்கும் போது என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரிம்மா போம்மா போய் தொலைமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா அவனோட ரூமுக்கு வரான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேசட் இருக்குது. இந்த பைத்தியக்காரி இவ்வளோ அசிங்கப்பட்டு அந்த கவரை தாங்க ஆட்டையை போட்டு போயிருக்கா. ஹீரோ இதை பார்த்து தலையில் அடித்து சிரிச்சிட்டு இருக்கான். இங்கிட்டு மேடம் இப்போ தான் நோட் பண்ணுறாங்க, என்ன உள்ள உணத்திங்கானோ வெறுங்கவரையா இவ்வளோ அசிங்கப்பட்டு திருடிட்டு வந்தோம், ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. அந்த டைம் ஹீரோ ஃபோன் பண்ணுறான். போச்சு போச்சு, இவன் வேற என்னை கழுவி கழுவி ஊற்றுவானே, என்னவா பண்ணுறது, என் மான மரியாதை எல்லாம் இவனுக்கு முன்னாடி தான்ப்பா காற்றுல பறக்குது அப்படின்னு ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணுறான். ஏம்மா இவ்வளோ கிளவராக பிளானெல்லாம் பண்ணி வெறும் கவரை மட்டும் ஆட்டையை போட்டு போயிருக்கியம்மா, கேசட்டு என்கிட்ட தானே இருக்குன்ற மாதிரி சொல்கிறானா. ஆமாங்க தெரியல, இப்போ என்னால் வந்துமே வாங்க முடியாது, நான் வீட்டுக்கு பாதி தூரம் வந்துட்டேன்ற மாதிரி சொல்லும்போது, சரி சரி ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து ஆல்ரெடி காரில் தான் இருக்கேன், உன் வீட்டு லொக்கேஷனை மட்டும் ஷேர் பண்ணி விடு, நானே வந்து தரேன்ற மாதிரி சொல்லிடுறான். இவளுக்கா ஒரே ஆனந்தம், என்ன சொல்கிறீங்க, கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வருவீங்களா, சரி சரி நான் அட்ரஸ் எல்லாம் சென்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அட்ரஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிகிட்ருக்கா. அங்கிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி அன்றைக்கி ஏதோ ஒரு குழப்பத்தில் தான் அவன் நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டான், இன்றைக்கி வந்துட்டு நம்ம கொஞ்சம் அவகிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிறலாம், அவளை ஹர்ட் பண்ணதெல்லாம் போதும் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் சிரிச்சுட்டு காரெல்லாம் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கான். எங்கிட்ட மேடம் பார்த்தீங்கன்னா அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி க்யூட்டாக ரொம்ப ஹாப்பியாக தான் அந்த கேசரை பார்த்துட்டு நின்றுட்டுருக்காப்புல, ஹீரோக்காக வெயிட் பண்ணுறா. அந்த இடத்துல வேறு யாரையோ பார்த்து ரொம்ப ஷாக் ஆகுறா. இவங்க வந்து அவங்க ஃபேமிலி மெம்பரா இல்லை அம்மாவா என்னன்றது தெரியல. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா காரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோ வந்து அந்த பிளேஸ்க்கு வந்துட்டான் போல் ஃபோன் பண்ணுறான். இவளும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை கட் பண்ணியே விட்டுட்டு இருக்கா. ஹீரோக்கெலாம் ஒரு மாதிரி கடுப்பாயிருது, என்ன இவ வர சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டே இருக்கா அப்படின்ட்டு. இவனுக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. பட் அவளுக்கு எதுவும் பிரச்சனைச்சுன்னா ஆயிருக்குமோ அப்படின்னு அங்கிட்டும் யோசிக்க தோணுது. அப்படியே மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கு கால் பண்ணி ஹீரோயின் எப்படி இருக்கா, அவளுக்கு எதுவும் பிரச்சனையான்ற மாதிரி கேட்கும்போது அவளுக்கு என்ன பிரச்சனை, அவள் நல்லா தான் இருக்கா, ஒரு ஷூட்டுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு. என்ன ஷூட் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ஸோ அதுக்கான ஷூட்டிங் தான் அப்படின்னு. சரி ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறான். இருந்தாலும் அவள் நல்லா தானே இருக்கா, அப்புறம் ஏன் அவள் நேரில் வரல, ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்ட்டு அவனுக்கு ஒன்றுமே புரியல. எங்கிட்ட ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட அந்த ஃபோன் கால்ஸ் எல்லாத்தையுமே தான் பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப சோகமாக இருக்கா, ஏன் இப்படி சோகமாக இருக்கா, என்ன ஆச்சு அப்படின்றதே தெரியல. மேனேஜர் வந்து சொல்லிட்டு இருக்கா, அந்த மாதிரி ஹீரோ கால் பண்ணி விசாரிச்சான் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்றத மட்டும்தான் கேட்குறா. இந்த ஷூட் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமான்ற மாதிரி கேட்கும்போது ஆமாம் ஆமாம் பண்ணி தான் ஆகணும், அவங்க என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸில் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டாம் விருப்பம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கா. இந்த ஷூட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இவ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நடுங்கி போய் ஒரு மாதிரியாக தான் அன்கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் இதே பிளேஸில் பார்த்தீங்கன்னா தலையில் கட்டெல்லாம் போட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு சின்ன வயசில் என்ன தான் நடந்துச்சு அப்படின்ற விஷயங்கள் தெரியல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு முடியுது. நாளைக்கு நம்ம அடுத்த எபிசோடு பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.